தென்னிலங்கையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் பொழுது பதினேழு வயது மாணவியொருவர் துணிச்சலாக வெள்ளத்தில் நீந்தி ஒரு குடும்பத்தினை காப்பாற்றிய சம்பவம் மக்களிடையே நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, பாதுகை பிரதேசத்தில் உள்ள வாக்கோயா என்ற ஆறு திடீரென்று பெருக்கெடுத்துள்ளது. சரித்மா ஜினேந்திரி மைத்தீபே என்ற பதினேழு வயது மாணவி தனது வயதான தாத்தா பாட்டியுடன் வசித்து வந்துள்ளார். நீர்மட்டம் உயர்வதனை அவதானித்த வயதான முதியவர்கள் மேட்டுப் பகுதிக்கு சென்றிருந்தனர். வீட்டுக்குள் இருந்த குறித்த மாணவியும் வீட்டை விட்டு வெளியேற முற்பட்ட பொழுது பக்கத்து வீட்டிலிருந்து அழுகுரல்கள் கேட்கவே துரிதமாக செயற்பட்ட மாணவி கையில் கயிறொன்றினை எடுத்துக்கொண்டு பத்தடிக்கு மேலே உயர்ந்த வெள்ளத்தினூடாக நீந்தி அந்த வீட்டிலிருந்த கணவன் மற்றும் மனைவியினை காப்பாற்றியுள்ளார். இவர்களை காப்பாற்றும் பரபரப்பில் இருந்தமையால் இவரின் பாடசாலை புத்தகங்கள் மற்றும் அவரின் முக்கியமான ஆவணங்களை வெள்ளம் அடித்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சமூக வலைத்தளங்களில் குறித்த மாணவியினை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.